தியாகராஜ மகாராஜாய நமகா தீபம் தரிசயாமி. ஓம் ஜெய லெவலில் வாழ போறீங்க வாழ்நாள் ஃபுல்லா. இந்த பாருங்க, இப்ப தம்பி பெரிய லெவல்ல நல்லா இருங்க. Thiruvarur கோயில்ல இந்த ராஜகணபதி ரொம்ப விசேஷமானவர். இந்த ராஜகணபதியை கும்பிட்டா ராஜ வாழ்க்கை வாழலாம். இந்த பெரிய கோயில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா முதல்ல ராஜகணபதிக்கு தான் பூஜை போடுவாங்க. பூஜை போட்ட பிறகு அப்புறம் தான் பாக்கி எல்லாமே செய்வாங்க. தேருக்கு கொடியேற்றலாம் இங்கே தான் முதல்ல பூஜை. அதுமாதிரி இந்த கோயிலில் 365 லிங்கம் இருக்கு. ஒரு தடவை தரிசனம் பண்ணீங்கன்னா ஒரு வருஷம் தரிசனம் பண்ண புண்ணியம் கிடைக்கும். இந்த கமலாட்டில் குளிச்சிங்கன்னா காசியில் குளிச்சதோட புண்ணியங்கள் ஜாஸ்தி வரும். இந்த குளம் அவ்வளோ விசேஷம். எந்த குளத்துக்குமே ஆலயம்ங்கிற பேர் கிடையாது. இந்த குளத்துக்கு தான் ஆலயம்ங்கிற பேர் உண்டு. இந்த கோயிலில் இருக்கிற இவ்வளவு சுவாமிகள் இருக்கிறதுனால இந்த கோயிலில் வந்து தரிசனம் பண்ணால் உலகத்தில் உள்ள அத்தனை தெய்வத்தையும் கும்பிட்ட பலன் கிடைக்கும். பல கோடி புண்ணியங்கள். சர்வ தோஷ பரிகாரத்தலம். நவக்கிரகம் ஒரே கோட்டில் இருக்கு. எல்லாரும் வந்து Thiruvarur வாங்க. இந்த குளத்துல வந்து 9 தடவை முழுக்கு போடுங்க. சர்வ தோஷ பரிகாரத்தலம். முழுக்க போட்டுட்டு தியாகராஜருக்கு நெய், மறுக்கொழுந்து, முல்லைப்பூ வாங்கி கொடுத்தீங்கன்னா தியாகராஜர் ரொம்ப பிடிக்கும். தியாகேச பெருமான் வந்து இந்திரன் வந்து மேலேந்து அழிட்டு வந்தவர். சிற்பி உருவாக்கின சிலை கிடையாது, மேலேந்து வந்தவர். அவ்வளவு கோடி புண்ணியங்கள். 6 இடத்துல தியாகராஜர் இருந்தாலும் ஹை பவர் Thiruvarur மட்டும்தான். பாக்கி 5 இடமும் சும்மா டம்மியா உள்ள இடங்கள் தான்.